ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் விமன்லாம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒரு எக்ஸ் எஸ்கேப் ரூட்டாக எடுத்துக்கிறாங்கம்மா. அதாவது எஸ்கேப் ரூட்னா எப்படி?
எஸ்கேப் ரூட்னா?
ஓகே சார், இப்போ நான் கொஸ்டின் வந்து கம்ப்ளீட்லி என்டையர்லி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து ஒரு கொஸ்டின் சார். நான் யோகி ராம்சுரத் குமாரோட ஆஷ்ரம் போயிருந்தேன். அப்போது அவர் கூட இருந்த அந்த லேடி தான் இப்போ இன்சார்ஜாக இருக்காங்க. I happen to meet her. பேசிட்டே இருந்தோம் சார். அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீ எப்படி நீ இங்கே வந்தேன்னாங்க. குருன்றது வந்து அந்த ஸ்பிரிச்சுவலாக ஹையாக அந்த ஒரு அந்த செட்டப்பில் இருக்கிறவங்களா இல்லை யாருனாலும் இருக்கலாம்?
எப்படி வேணா.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
சரி, இப்போ ஒரு இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே குருவை பற்றி சொல்லியிருந்தீங்க.
ம்.
குரு வந்து நம்மளுக்கு அந்த மந்திரம் சொல்லி தருவாங்க. இப்போ குருன்றது வந்து அதுக்கு ஒரு அது எப்படி சொல்றது, எப்படி ஐடென்டிஃபை பண்றது நம்மளுக்கு?
அது நமக்கா உணர்த்தணும்.
ஓ
அது வந்து உணர்த்தும். அந்த இயற்கை வந்து நமக்கு உணர்த்தும். இவர் தான் நமக்கு குரு அப்படிங்கிறத உணர்த்தும்.
ம் ம்
அது வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது.
முடியாது.
It is like falling in love, அவ்வளோதான்.
ah ஓ ஓகே. சரி, குருன்றது வந்து அந்த ஸ்பிரிச்சுவலா ஹையா அந்த ஒரு அந்த செட்டப்ல இருக்கிறவங்களா இல்ல யாருனாலும் இருக்கலாம்?
எப்படி வேணாலும் இருக்கலாம்மா. எல்லாரும் வந்து ஒரு செட்டப்ல இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படி இருக்கிறவங்களும் இருக்கலாம், இல்லாதவங்களும் இருக்கலாம். இப்போ எங்க ஐயாலாம் வந்து சாதாரணமா வேட்டி கட்டிட்டு, சாதாரணமா சட்டையை போட்டுட்டு, சாதாரணமா தெரிஞ்சவர் தான். அவருடைய ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸில் எவ்வளவோ வளர்ந்துருக்கும். அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள்ல ஒரு பாதி கூட நான் வந்து வெளியில போய் படிச்சு கிடிச்சுலாம் நான் வந்து இது பண்ணது கிடையாது.
ம்
அவர் கொடுத்த ஞானத்துல போனதுனால நமக்கு வந்து மரியாதைகள் நிறைய வந்தது. எதனால? அது அவர்னால. அவருக்கு கொடுத்த மரியாதை எனக்கு கிடையாது. அவர் கொடுத்த ஞானத்தினுடைய மரியாதை அதுதான். ஸோ ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதுக்குள்ள இவ்வளவு டிசெக்ஷன் உள்ளுக்குள்ள போகும்.
ம்
ஸோ ஒருத்தருக்கு வந்து அந்த ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றங்களில் போகிறதுக்குரிய வழி இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அதுதான் கொடுக்கும். இப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம ரெமெடி கொடுக்குறோன்னாக்கா அது நடக்குமா நடக்காதாங்கிறதுக்கெல்லாம் இந்த அஞ்சாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புத்தியும் அதுதான்.
ம் ம் ஆமா.
பகுத்தறிவுன்னு வேணும் இல்லையா? அந்த பகுத்தறியறது வந்து இதுதான். பிளாக்கை பிளாக், இது ஒயிட்டை ஒயிட்டு, இது செய்ய செய்யாதன்னு சொல்கிறதும் அதுதான். மனம் கிடையாது, புத்தி.
புத்தி. ஆ
அப்படிங்கிறதும் அஞ்சாம் இடம் தான். So that is one of the most important இது.
ஓகே சார், இப்போ நான் கொஸ்டின் வந்து கம்ப்ளீட்லி என்டையர்லி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் சார். நான் யோகி ராம்சுரத் குமாரோட ஆஷ்ரம் போயிருந்தேன். அப்போது அவர் கூட இருந்த அந்த லேடி தான் இப்போ இன்சார்ஜாக இருக்காங்க. I happen to meet her. பேசிகிட்டே இருந்தோம் சார். அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீ எப்படி நீ இங்கே வந்தேன்னாங்க. இந்த இந்த யோகி இருக்கிறத பற்றி, யோகியை பற்றி உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டப்போ, நான் இது ஹிமாலயாஸ் போயிருந்தப்போ எனக்கு விஷன் வந்துட்டே இருந்தது அவரோடது. எனக்கு அப்போ யோகி ராம்சுரத்குமார் தெரியவே தெரியாது. ஸோ நான் நினச்சிட்டு எனக்கு தெரிஞ்சு தாடி வச்சவர் ஜக்கி வாசுதேவ் தான். ஸோ அதனால நான் நினச்சிட்டு இவர் எதுக்குடா நம்மளோட நம்மளோட இதில் வராரு, இப்படி வந்துட்டே இருக்காருன்னு.
ம்.
ஸோ அந்த கிட்டத்தட்ட மறந்துட்டேன் சார். குரு பூர்ணிமாவுக்கு போகிறோம் அங்கே. இப்போ போன அந்த அஞ்சாறு பேரில் ஒரு பையன் வந்தவன், அக்கா உங்களோட இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு போகிறான். போனால் யோகியோட ஆசிரமம். எனக்கு அது பார்த்த உடனே எனக்கு வந்து அப்போ தான் அந்த திருப்பி ரீகலெக்ட் ஆகுது, இவர் தான் நம்மகிட்ட வந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் அவங்க போய் ஸ்டே பண்ணும்போது அந்த லேடிக்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, யோகி கூட இருக்கும்போது அவர் ஒரு இது வச்சுருப்பாராம் சார், அது என்ன குண்டு விளையாடுவோம்ல அந்த பெபிள் வச்சுருப்பாராம் சார், பாக்கெட்லேயே வச்சுருப்பாராம் அவர் எப்பயுமே. சம்டைம்ஸ் உட்காந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ்லாம் மெடிடேட் பண்ணுவாராம் அவர். மெடிடேட் பண்ணும்போது அப்புறம் சொன்னாங்க, அது வந்து நம்மளோட யூனிவர்ஸில் நிறையா சேஞ்சஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குன்னு. There is புரியுதா சார் அது? ஸோ அப்படின்ற விஷயத்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ என்னோட கொஸ்டின் இப்போ என்னென்னா, இப்போ பேண்டமிக் ஒரு சுச்சுவேஷன் வருது நம்மளுக்கு. ஸோ இதை ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பாங்களா? நான் வந்து அதுலேருந்து இது எனக்கு தாட், இதுலேருந்து இந்த கொஸ்டின் வந்தது, அதனால இந்த ஸ்டோரி சொன்னேன் யோகியோடது. இப்போ அவங்க வந்து ஒர்க் பண்ணாங்கன்னும் போது மேபி இந்த மாதிரி ஏதானும் இருக்கலாம்.
அம்மா, முதல்ல சித்தர்கள் வந்து எப்படி ஒரு காமன் ஹியூமன் பீயிங்க்கும் சித்தர்களுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஒன்று டிஃப்ரென்ஸ் ஆ சொல்லுங்க. ஆ
இப்போ ஒரு காமன் ஹியூமன் பீயிங்கை வந்து எல்லாரையும் வந்து பஞ்சபூத தத்துவங்கள் தானே ஆட்சி ஆள்றது.
ஆமாம்.
பஞ்சபூத தத்துவங்கள் இல்லாமல் எதுவும் இல்லை.
ம்
ஆனால் இந்த பஞ்சபூத தத்துவங்களுடைய வேலையை காமன் பீப்புளுக்கு நவகிரகங்கள் செய்யும்.
ம்.
அவங்களுக்கு நவகிரகங்களுக்கு வேலையே கிடையாது.
ஆ அவங்களோட இதில் ஆ ஆ
டைரக்டாக பாஸ் தான் டீல் பண்ணுவார். ஸோ அவங்களுக்கு வந்து கை கட்டிட்டு இருப்பாங்க. இவங்க ஏதாவது நினச்சா போகிறோம் அந்த விஷயம் நடக்கும். அதாவது ரமணர் ஆசிரமத்தில் இருக்கும்பொழுது ஒரு ஒரு சினாரியோ நடக்கிறது அந்த காலத்தில்.
ம் ம்
எல்லாருக்கும் அவருக்கு ஜெயந்தி பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசை. அது அவங்க ஆண்டியாக இருந்த காலம், பிக்ஷையில் தான் வாழ்ந்துட்டு இருக்க காலம், அந்த ஆசிரமம் இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு இருக்கக்கூடிய காலம், எல்லாருக்கும் ஆசை.
ம்
ஆனால் என்னடா இது, அடுத்த நாள் ஜெயந்தி வருது, ஒன்றுமே இல்லையே, அரிசி கிடையாது, பருப்பு கிடையாது, ஒரு சாமியானா கிடையாது, ஒன்றும் கிடையாது. திடுதிப்புன்னுட்டு சாயங்காலம் பார்த்தா எல்லாம் வந்து இறங்குறதா, சாமியானா போடுறதுக்கு ஒரு ஆள், அரிசி வருது, பருப்பு வருது, இது வருது, அது வருது, யாரையும் கேட்கலையே. அந்த இயற்கை அவங்க ஒரு ஒரு செகண்ட் நினைச்சாக்கா அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு பவர் உள்ளது. ஸோ இந்த பேண்டமிக் அப்படிங்கிறது இது எல்லாமே இந்த எல்லாமே அவங்களுக்கு தெரியும், தெரியாத விஷயங்கள் கிடையாது.
தெரியும். ம்.
அதற்கு வேணுங்கிற அவங்களால முடிஞ்ச ஒரு தக்க நிவர்த்தி செய்யும். ஏன்னா எல்லாமே பராசக்தி, நேச்சருங்கிறது பராசக்தி. அவன் என்ன டிசைட் பண்ணுறாளோ அதுதான்.
ம்.
அதில் வந்து வேண்டிக்க முடியும், ஓரளவுக்கு தடுக்க முடியும். அதுக்கு வேணுங்கிற விஷயங்கள் கொஞ்சம் நிவர்த்திக்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் பண்ண முடியும். இப்போது ஷிரடி பாபா கதையில் பார்த்தீங்கன்னாக்கா கோதுமையை கொண்டு போய் பார்டரில் கொட்டுவார்.
ம்.
கோதுமை இவ்வளோ வந்துருச்சு, சரி நம்ம சப்பாத்தி போட்டு சாப்பிடலாம்னு நினைச்சு எல்லாத்தையும் கொட்டும்பா.
சரி.
ஊருக்கு வர வேண்டிய காலராலேருந்து ஃபுல் ஊரையும் காப்பாற்றுவார்.
ஆ, காப்பாத்துவாரு. ஆ.
அவங்களுக்கு அந்த விஷன்லாம் இருக்கும்.
ம்.
அது வந்து அவங்க வந்து அதையும் தாண்டி இருக்கக்கூடிய நபர், அதில் வந்து சந்தேகம் கிடையாது.
ஓ!
ஆ என்னென்னலாமோ பண்ணுவாங்கம்மா. அவங்களுடைய அனுகிரகம் ஒரு ஒரு சின்ன ஒரு திருஷ்டி பட்டாலே அவ்வளவு விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அது இருக்கு சித்தர்கள்.
ம். ஆ, அப்புறம் வந்து இப்போ ஆ, ஜாதகப்படி மென்டல் இல்னஸஸையும் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா?
அம்மா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது வந்து நான் வந்து ஒரு சீரியஸான ஒரு பாட்காஸ்டாகவே போடணுன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
ஏன்னா நீங்களே சைக்காலஜிஸ்ட், நீங்கள் நிறைய சைக்காலஜி இது படிச்சிருக்கீங்க. உங்கள்கிட்ட நான் இந்த கேள்வி கேட்குறேன். ஒரு குழந்தையினுடைய பர்சனாலிட்டி, இவனுடைய பேசிக் மென்டல் பர்சனாலிட்டி அப்படின்ட்டு ஒரு ஏஜ் இருக்கு இல்லையா, அது என்னது?
ம்.
அவன் ஃபார்ம் ஆயிடுத்து, இதுக்கு மேலே இவனை வந்து ஆல்டர் பண்ணுறது வந்து கஷ்டம் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு ஏஜ் இருக்கு இல்லையா?
சார் ஆக்சுவலாக நான் வந்து ரெண்டு ரெண்டு விதம் இருக்குது சார். ஒன்று வெஸ்டர்னர்ஸ் தான் நம்ம படிக்கிறோம் இப்போ படிக்கிறது.
ம்.
எனக்கு படித்ததுக்கப்புறம் எனக்கு அதில் ரொம்ப உடன்பாடு இல்லை. ஏன்னா அது யா நம்மளோட செட்டப்பில் இல்லாத ஒரு விஷயம் சார். அவங்க ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட இதெல்லாம் இருக்கும். நான் வந்து ஃபிலாசபிக்கலாக நம்ம சைட்லேருந்து நம்ம ஈஸ்டர்ன் ஃபிலாசபி வச்சு நான் பார்க்கும்போது நான் நினைக்கிறது எப்படின்னா, ஆல்ரெடி ஒரு இம்ப்ரிண்டோட தான் ஒருத்தன் பிறந்திருக்கான். ஸோ அவன் பர்சனாலிட்டின்றது அதோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் வெளியே வருது நம்மளுக்கு. ஸோ அதுக்கு எயிட் இயர்ஸ் சொல்லுவாங்க சார் அந்த வெஸ்டர்னர்ஸு. பட் எனக்கு எயிட் இயர்ஸ்னு எனக்கு தோணல சார். எனக்கு இது வந்து இது வந்து லைஃப் லாங் ஒரு ப்ராசஸ் மாதிரி தான் ஒரு பர்சனாலிட்டின்றது. ஸோ இந்த இடத்துல வந்து என்னோட கொஸ்டின் வந்து பிளானட் வைஸ் அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த மாறுமா அது அப்படின்றது தான் சார்.
அதாவது ஒரு சில கரணங்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம ப பஞ்சாங்கத்தில் சொன்னோம் இல்லையா, திதி வார நட்சத்திர யோக கரணங்கள்.
ம்.
ஒரு சில கரணங்களில் ஒரு குழந்தை பிறந்தால் அதுலேயும் அவங்களுக்கு வந்து ஏன் ஒரு சில கரணம் என்ன, பத்ரை கரணம்னு இருக்கு, விஷ்டின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கரணத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலோ அதே மாதிரி அந்த குழந்தைக்கு கேதுவனுடைய டாமினேஷனோ சந்திரனும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை சந்திரனும் ராகுவோ கேதுவோ சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களோ இருந்தாலோ, அஞ்சு கூடையவர் மூணு கூடையவர் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலோ அவங்களுக்கு மென்டல் ப்ராப்ளம்ஸ் வரும்.
ம். ஓ!
இது வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்கார்ட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு குழந்தைய வந்து ஸ்கூலில் கொண்டு போய் நம்ம தைரியமாக சேர்த்துடுறோம்.
ம். சேர்த்துறோம். ஆமா.
குழந்தை அது பாட்டு சொசைட்டியில் இருக்கும், நிறைய புல்லிஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, அதனால நிறைய டிப்ரெஷனுக்கு போவாங்க.
ஆமா. ம். ம்.
அது வந்து ஒரு இம்ப்ரிண்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த பத்து வயசுக்குள்ள அந்த டைம் பீரியடில் வந்துருச்சுன்னு வைங்க, it becomes a burden.
ம். எடுத்துக்குவாங்க. ஆமா.
அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல வந்து அவங்களுடைய ஆத்ம பலம் ஃபுல்லாக வரும் பொழுது அது வந்து வெளியில வரும்.
ஆமா. அஃபெக்ட் தெரியும் சார். அதோட அஃபெக்ட். ஆமா. ஆ வெளிய வருது.
அப்போ சடனாக பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஷாக்காக இருக்கும், என்னடா இது நல்லா தானே இருந்தான் திடீர்னு இப்படி ஆயிட்டான்.
ம். நல்லா தானே இருந்தான்.
அது அந்த டயத்தில் வந்து கவனிக்க வேண்டியது. ஆனால் பிரச்சனை என்னதுனாக்கா நிறைய பேரண்ட்ஸ் வந்து அந்த டயத்தில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க.
ம்.
ஒர்க்கிங் பேரண்ட்ஸாக இருப்பாங்க, இதுவாக இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது ஸ்கூலுக்கு போகிறோமா வரட்டும் அப்படின்னுட்டு.
ம்.
ஆனால் இந்த விஷயங்களை வந்து தயவு செஞ்சு கவனிக்கணும். ஏன்னா அந்த பர்சனாலிட்டி ட்ரைட்டை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும்.
ம். ம்.
ஏன்னா இவங்களாம் என்ன ஆயிடுவாங்கனாக்கா they will be brewing on the past.
ஆமா. ம்.
இந்த இந்த குடிகாரன் கதை மாதிரி ப்ரூயிங் ஆன் the பாஸ்ட்.
ஆ திருப்பி திருப்பி அதையே போட்டு லூப்ல.
அன்னைக்கு நீ அப்படி பண்ண, அன்னைக்கு நீ இது பண்ண, அன்னைக்கு நீ ஏய் அதுலேருந்து வெளியில வாடா, இன்னைக்கு இருக்கிறதுக்கு வரமாட்டான்.
கரெக்ட் தான் சார். ஆமா. ம்.
ஏன்னா அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவான்.
ம்.
அதனால நிறைய ஃபியர்ஸ் வரலாம், நிறைய விஷயங்கள்ல வந்து ஒரு ஒரு ஃபோபியா வரலாம்.
ஆமா. அது இல்ல சார். ஒரு சின்ன விஷயம் தான் வேற வேற ரூபம் நம்ம நெறைய நேம்ஸ் சொல்றோம் அதுக்கு.
இதெல்லாம் எஸ் எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட் ஆமாம்.
பைபோலார்ன்றோம், இதுன்றோம், அதுன்றோம். பட் பேசிக்கலி ஒரு ரீசனு. ஸோ இப்ப இந்த இடத்துல என்ன கொஸ்டின்னா, இந்த ரீசன் இப்ப நான் ஜாதகம் பார்க்க வரேன். என் பையனுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போதுன்னா, உங்களால ஃபர்ஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியுமான்ற கொஸ்டின் கேட்டேன். நீங்க முடியும்னு சொல்லிட்டீங்க. அப்படி முடியும்னா, நீங்க சொல்ற அந்த சேஞ்சஸ வந்து நான் வந்து கோயில் அந்த மாரி ஏதானும் ஒரு சீ இன் டிஃபரண்ட் வே.
இல்லைம்மா, எல்லாத்துக்கும் வந்து ஒரு ப்ராக்டிகாலிட்டி வேணும்.
ம்.
சரி, கோயிலுக்கு போகிறது பரிகாரம் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட், அதில் நிவர்த்தி இருக்குங்கிறது சந்தேகம் கிடையாது.
ம்.
எப்போ
ஆ.
எப்போ இப்போ ஒருத்தர் எமர்ஜென்சியில் இருக்கார், எமர்ஜென்சியில் இருக்கு, நெஞ்சை பிடிச்சுன்னு இருக்கார், நம்ம என்ன பண்ணுவோம் உடனே?
இதயம் ஆ ஓகே. ஆ. ம். ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் தான் கூப்பிடணும்.
ஆம்புலன்ஸை தான் கூப்பிடணும்.
ஆ ஓகே. ஓகே.
ஆம்புலன்ஸை தான் கூப்பிடணும். அவரை உடனே மெடிக்கல் எய்டுக்கு தான் கூப்பிட்டு போகணுமே தவிர நான் போய் உட்காந்து நான் போய் பூஜை பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது.
ஓகே.
அதுக்கப்புறமா பண்ணு, இந்த ஃபஸ்ட் எய்டை பண்ணிட்டு நீ உட்காந்து சுவாமி வேண்டிக்கோ, எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அவருக்காக வேண்டி ஜபம் பண்ணுறேன், இது பண்ணு. அதுதான் நம்ம வந்து சொல்கிறது. அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் போகிறதுக்கு முன்னாடியே இதை வந்து இவங்க அவேராக இருந்தாங்கன்னா அந்த குழந்தைய கார்ட் பண்ண முடியும்.
ம்.
நிறைய பர்சனாலிட்டி ட்ரைட்ஸில் இப்போ younger kids are also very different.
ரொம்ப. ம்.
நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேம்மா
ஆமா.
அப்படிங்கிற கிட்ஸும் இருக்காங்க. ஏன்னா they are too intelligent for that.
ஆ.
அங்கே போகிறது பிடிக்கும் அவங்களுக்கு.
சிஸ்டத்த விட ஆ.
அந்த சிஸ்டத்தை விட இதுவாக இருப்பாங்க. நம்ம வந்து இந்த இதுக்குள்ளே அந்த குழந்தைய கொண்டு வந்து வைக்கணும்னு நினைப்போம்.
அந்த ஃபிட் பண்ண
He may not fit in that.
ம்.
அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு parents also should be matured enough.
ம்.
அவங்களுக்கு தள்ளிட்டோமா போனோமா அடுத்தது நம்ம வேலையை பார்க்கலாமான்னு இருக்கக்கூடாது. That is something very very important. ஏன்னா நான் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் when dealing with kids.
ம்.
Kids yoga எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் பேரண்ட்ஸை டீல் பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காது.
ஆமா.
குழந்தைகளுடைய சைக்காலஜியும் அவங்களுடைய எனர்ஜியும் அவ்வளோ பியூராக இருக்கும்.
Different pure yes sir.
இவங்களை வந்து டீல் பண்ணும்போது I will be completely disrupted.
Exhaustive ஆயிரும். கரெக்ட் தான்.
இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியாமலே கிட்ஸ் யோகா விட்டேன். சொல்லிக் கொடுக்க இல்லைம்மா, ஒரு வயசு வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ.
Very rare to take some kids இது.
ஓகே.
ஆனால் வெரி இம்பார்ட்டண்ட் அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே இதை வந்து மோல்ட் பண்ணி ஒரு கல்ச்சராக ஒரு யோகா, அதே மாதிரி மந்திரங்கள், சின்ன சின்ன மெடிடேஷன் டெக்னிக்ஸு, சின்ன சின்ன ப்ரீதிங் டெக்னிக்ஸு, ஒரு ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு ஒரு ரொட்டீன், இதெல்லாம் கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேரண்ட்ஸ் ஆகி பெரியவங்களானதுக்கப்புறம் we are happy for this அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சின்ன வயசில் ஸ்கூலில் பண்ணது அது ஒரு ரெகுலர் ஹேபிட்டாக இருந்து அதை பண்ணுறேன் இன்னைக்கு, அதனால எனக்கு வந்து பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ம். பெனிஃபிட். ம். இருக்காங்க. ஓகே.
அந்த எக்ஸ்போஷரை கொடுத்துடணும். That is important.
So இன்னும் ஒரு கொஸ்டின் என்ன சார், ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸில் விமன், ஓகே. ஸோ நானும் அபுவும் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், இப்போலாம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் விமன்லாம் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒரு எக்ஸ் எஸ்கேப் ரூட்டாக எடுத்துக்கிறாங்கம்மா. அதாவது எஸ்கேப் ரூட்னா எப்படி சொல்கிறது, really don't know what to do.
எஸ்கேப் ரூட்னா
So அப்போ போய் நாங்கள் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு they start travelling to temples. எப்படி சொல்கிறது, வீட்டிலேருந்து ஒரு எஸ்கேப் ரூட் மாதிரி அதை எடுக்கிறாங்கன்னா அது வந்து சம்டைம்ஸ் நானே நினச்சிருக்கேன், ஒரு பயங்கர ஒரு வெறித்தனமாக ஒரு விஷயத்தில் போய் ஒரு பிடிப்பு வந்து டோட்டலி வந்து டுவர்ட்ஸ் that போகிறது.
ம்
ஸோ அந்த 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 ஸ்டேஜில் உங்களுக்கு தெரியும் what is like என்ன சொல்கிறது, ஃபிசிக்கலாக எமோஷ்னலாக லாட் ஆஃப் இது. ஸோ கரெக்டான ட்ராக்னா எது சார் அதில்? சி யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறோம் ஓகேங்களா, அது மாதிரி வந்து நம்மளும் ஒரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு போயிட்டோம். அப்போ
ம்
அப்போ நம்மளோட மனநல
அதாவது ஒன்றும் இல்லை ஜி, சிம்பிளாக சொல்லணுன்னாக்கா ஒரு ஒரு சி ஆஸ் அ பேரண்ட் ஜென்ரலாக என்ன ஆகும், எஸ்பெஷலி உமன்னு சொல்லும்போது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் குழந்தைங்கள தள்ளி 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 தள்ளி, ஹஸ்பண்டை தள்ளி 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 பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கனாக்கா they have a lot of free time, they need not have that pressure of pushing them. அப்போ என்ன பண்ணுறது?
ம்.
இது வந்து பேசிக்காக அவங்களுக்கு ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு பேஷன் இருக்குன்னா அதை பிடிச்சி அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு போயிடுவாங்க. ஆனால் ஜென்ரலாக which is lagging அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியாது.
ம். ஓகே. ம்.
அவங்களுக்கு உலகமே அதுதான். பெண்களுக்கு ஒரு பெரிய இது என்னதுன்னா உலகமே குடும்பம் தான், உல உலகமே வந்து குழந்தை தான், உலகமே வந்து ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு it becomes difficult at that point of time.
ம். ம். Difficult. Okay.
தனக்குன்னுட்டு ஒரு டேஸ்ட் இருக்குது. இப்போ உங்களுக்குலாம் டேஸ்ட் இருக்குது, எனக்கு இது படிக்கணும்னு தெரியணும், அதை ப தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிற ஒரு டேஸ்ட் இருக்குது.
S.
இல்லை ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கணும்னு ஒரு டேஸ்ட் இருக்குனாக்கா they will start indulging in that. இல்லைங்கும்போது சரி ஆன்மீகத்துக்கு போகலாம். அதில் நிஜமாக டேஸ்ட் இருந்து போகிறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இருக்காங்க. ஆமா, ஆமா.
எனக்கு போகணும் போகணும், எனக்கு ரொம்ப நாளாக ஆர்வம், என்னால் முடியல, இப்போ போகணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க. அதுல ஒரு ஆனா அங்க அந்த இடத்துல டிராயிங் அ லைன்னு ஒரு ஒரு ஆஸ்பெக்ட்
டிராயிங் லைன் எதுக்கு?
ஸ்பிரிச்சுவாலிட்டில சார். இது எப்படின்னா, we are living in this world. ஒரு ஃபேமிலியோட இருக்கிறோம் நம்ம. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு டிராவல் பண்ணலான்றது வந்து எனிவே ஒரு
அது அவங்களே they will figure it out.
Okay.
நம்ம வந்து அதை டிஃபைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களுக்கே தெரியும்.
அவசியம் இல்ல. ஓகே. ஆ. இல்ல இப்ப நம்மளுக்கு நான் கேட்கிறேன். இப்ப எனக்கேனா நான் டிஃபைனிங்ன்றது what what is that இந்த பவுண்டரின்றது?
பவுண்ட்ரியே கிடையாதுமா ஆன்மீகத்துக்கு. என்ன பவுண்ட்ரி? எல்லாமே ஆன்மீகம் தான். நீங்கள் கர்மா பண்ணுறதுமே ஆன்மீகம் தான்.
ஓகே.
டெய்லி குக் பண்ணி கொடுக்குறீங்க, அதுவே ஆன்மீகம் தான்.
ஓகே. ஆ ஆ.
அது வேற, இது வேற கிடையாது.
கிடையாது. ஆ ஓகே.
நீங்கள் பண்ணுற எல்லா ஆக்டிவிட்டிலையும் பகவான் இருக்காரு, சரியா?
ஓகே. ஆ ஆ.
அதை சின்சியராக பண்ணுறீங்களாங்கிறது தான். அதில் நெகட்டிவ் ஆட்டிடியூட் இல்லாமல் பண்ணுறீங்களா, அவரை நினச்சிட்டே பண்ணுறீங்களா, அங்கேயே ஆன்மீகம் வந்துடும்.
ம். ம். ம்.
எங்கே அந்த டிஸ்கனெக்ட் இருக்குனாக்கா அவரை நினைக்காம நீங்கள் பாட்டு வேற எதையோ நினச்சிட்டு பண்ணும்போது தான் அந்த டிஸ்கனெக்ட் வருது.
இந்த ஆ நினச்சு பண்ணும்போது. ஆ ஓகே.
இப்போது மூணு ஆ எஸ், இப்போது குக்கிங் பண்ணுறீங்க, மூணு அரிசி இது போடும்போது பகவானை நினச்சிட்டு உள்ளே போட்டு போடும்போதே வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்.
ஈவன் எவ்ரிடே டியூட்டி கூட ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஆ. சரி போ ஓகே. ஆ. ஆமா, ஆமா சார். ஆமா.
யாரையோ திட்டின்னு போட்டோம்னா அதே நெகட்டிவ் இது அங்கே போகும்.
ஆ அது எனக்கு தான் அங்கே போகும்.
ஏன்னா மெயின் சோர்ஸ் ஆஃப் பிராணா வந்து நமக்கு வந்து ஃபுட்டு தான்.
ஆமா. ஃபுட். ஆமா.
அதனால் சாப்பாடுங்கிற ஒரு விஷயத்தில் பகவானை நினச்சின்னு பண்ணாலே அதுலேயே நைன்டி பர்சன்ட் சால்வ் ஆகிடும்.
ஆ.
அதே மாதிரி சாப்பாடு சாப்பிடும்போதும் சரி பகவான் நினச்சிட்டு சாப்பிட்றது நல்லது.
ஆ. ஆமா சார். அது சொல்லியிருக்கீங்க.
டிவியை பார்த்துட்டே சாப்பிட்றது, மொபைலை நோண்டிகிட்டே சாப்பிட்றதுலாம் விட்டுட்டு அதை ருசித்து ரசித்து பகவானை நினச்சிட்டு சாப்பிட்டாலே நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவ் ஆகிடும்.
ம். ஸோ யோகா டீச்சர் அப்படின்னா
ம்
ஒரு இப்போ நான் ஆகணும் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு என்ன அதர் தென் லேர்னிங்கில் பேசிக்காக என்னோட நேச்சரில் என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால்?
நேச்சரில் வந்து சி பேசிக்காக வந்து அதுக்கு ஒரு பேஷன் வேணும்.
ம்
ஜென்ரலாகவே எது படித்தாலும் சரி அதுக்கு ஒரு பேஷன் வேணும். இது அதாவது காசுக்குன்னு படிக்கிறேங்கிறது I don't consider it as education.
ம்
நான் இப்போ இன்ஜினியரிங் படிச்சிடுறேன், அடுத்தது இன்ஜினியர் ஆயிடுவேன், இதுலேருந்து எனக்கு இவ்வளோ காசு வந்துடும், அடுத்தது இதுலேருந்து இவ்வளோ வரும். That is not what you want. இதெல்லாம் வந்து it is a ஒரு ஆன்மீகத்துறை சார்ந்த விஷயங்கள்.
ம்
இதுலெல்லாம் வந்து ஆத்மார்த்தம் வேணும்.
ம்
அப்போ தான் வந்து, ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஹீலிங்கும் சேர்ந்து வரும்.
ம் ஆமாம்.
இப்போ எல்லா ஹீலர்ஸ், எல்லா டாக்டர்ஸ், எல்லா மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க வெவ்வேறு மாதிரியான ஹீலிங் பண்ணுறவங்க,
ம் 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 ஆமாம், எனி ஃபார்மில் பண்ணுறாங்க.
not ஒன்லி எம்பிபிஎஸ் இது பண்ணவங்க கிடையாது, எல்லா ஃபார்ம் யோகா டீச்சராக இருக்கலாம், அஸ்ட்ராலஜராக இருக்கலாம், யார் யாரெல்லாம் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடுறாங்களோ அங்கெல்லாம் ஆன்மீகம் வந்து தழைச்சு நிற்கும்.
ம் ம்
ஸோ இதுவும் அந்த மாதிரியான ஒரு விஷயம்.
விஷயம்தான். ம்
You are touching lives.
Definite.
So அந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பேஷன் இருந்தால் தான் இதுவாகும்.
ம்
அது பிஸ்னஸ் ஆக்குறாங்க ஆக்கலை, அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க இல்லை, அதெல்லாம் வேறு விஷயம்.
ம்
பட் பேசிக்காக அதுக்கு ஒரு உள்ளுணர்வு வேணும்.
வேணும். ம்
இப்போ நான் வந்து பேசிக்காக வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருந்தவன்.
ம் ஸோ ம்
நியர்லி ஒரு maximum of my life. But one fine day astrology படித்ததுலேருந்து லைஃபே பரட்டி போட்டுருச்சு.
track. ம்
நான் பதினாறு வருஷம் பண்ணிகிட்டு இருந்த விஷயத்தை விட்டுட்டேன்.
ம்
And I held to yoga and இது அஸ்ட்ராலஜி. ஏன்னா அது எனக்கு வந்து அந்த ஒரு உள்ளுணர்வு அங்கேருந்து வந்தது.
ம்
எல்லாம் படிச்சிட்டியா, சரி இப்போ இதை படி அப்படின்னு கடைசி பாயிண்ட்டாக அதை கொடுத்தாரு.
ஓகே.
சேஞ்சிங்.
சரி.
ஸோ அதில் என்ன பிடிச்சிருந்ததுனாக்கா என்னால் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு வந்து பிடிச்சிருந்தது.
ஆ ம்
அது வந்து ரீச் ஆகும், எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ரீச் ரீச் ஆகும். அதே மாதிரி நிறைய மிரக்கல்ஸ் பார்த்துருக்கோம்.
ம்
ஏன்னா ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் வேண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து உங்களுக்குன்னு வேண்டிக்கல,
ம் ம் யாருக்காக? இன்னொருத்தருக்கு.
இன்னொருத்தருக்காக வேண்டி வேண்டிக்கிறீங்க. அப்போது நிறைய விஷயங்கள் கிடைக்கும்.
ஆமாம். ம் டெஃபினட்டாக சார். ஆ
இப்போது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், இந்த இந்த மாதிரி ஒரு இது ஒரு இல்லற வாழ்க்கைக்கும் செட் ஆகும்.
ம்
காசே இல்லை, பயங்கர டெட்ஸு.
ம்
அப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கூடா அப்படிங்க. என் கசன் இருந்தான், அதே மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருந்தான்.
ம்
கல்யாணத்தை பண்ணிக்கூடா அப்படின்னா, டே போடா, காசும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இப்போ தான் எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன், இவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன், என்ன பண்ணுறது?
அவனை கூட்டு போய் தனியா நீ கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறது வந்து ஒரு மகாலட்சுமி வரா வீட்டுக்கு.
ம்.
அவ வரும்போது அவளோட ஜாதகமும் உனக்கு ஒர்க் ஆகும்.
ம்.
அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுனாக்கா அந்த ஜாதகமும் ஒர்க் ஆகும்.
அதோட இது ஆமா.
அப்போ பகவான் உனக்கு காசு கொடுப்பான்.
ஆ.
நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இல்லை, அந்த ரெண்டு ஜீவன் நல்லா இருக்கணும், அவளை நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி உன்னை நல்லா வச்சுக்கணும்.
இது நல்லா இருக்கணும். நல்லா வச்சுப்பாரு. ஆ.
ஸோ அந்த ஒரு அமைப்பில் இந்த மாதிரி விஷயங்கள் ஒருத்தருக்கு நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி குமுலேட்டிவாக உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
நிறைய டீச்சர்ஸ்க்கு ஆக்சுவலாக சொல்ல போனால் ஸ்டூடெண்ட்ஸ் தான் குரு.
ஆ. ம்.
இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலன்னா என் மனசில் அது உதிக்காது, சரியா?
ஆமா. ஆ.
Best teacher for a teacher is his own students.
Students. ஆ.
அவங்களுக்கு ஒரு விதவிதமான விஷயங்கள், அபூர்வமான விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தோணும். கேட்கும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது, அவங்க கேட்டிருக்கான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அங்கே மேலேந்து ஒரு ஒரு கனெக்ஷன் வரும்.
அந்த ஆ உங்களுக்கு வரும். ஆன்சர் வரும். ஆ.
சில சில சமயங்களில் சில ப்ரெடிக்ஷன்லாம் நான் தான் சொன்னேனா அப்படியா சொன்னேனான்லாம் கேட்டிருக்கேன். எனக்கு அது எனக்கு உணர்வு இல்லை, அது ஏதோ ஒரு கனெக்ஷனில் வருது சொல்கிறோம், அது நடக்கும்,
ஆ. ம்.
அதுவும் இருக்கு.
Okay sir. நீங்க இப்போ இந்த ஜாதகமும், யோகாவையும் கோர்ஸா பண்ணி பண்ணல.
ம்
இல்ல பண்ணீங்களா?
கோர்ஸாக தனித்தனியாக தான் பண்ணியிருக்கோம்.
ஆ அந்த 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 கனெக்ஷனு அதை ஏன் நீங்க கிளாஸா எடுக்கல?
அஸ்ட்ராலஜி
அதை ஏன் நீங்க ஒரு இம்பார்ட் பண்ணல அந்த நாலேட்ஜ?
இம்பார்ட் பண்ணுற அளவுக்கு யாரும் வந்து கேட்கலம்மா.
சார் நீங்க எனக்கு நீங்க இப்படி சொன்னது வந்து என் யோகா கிளாஸ் அட்டெண்ட் பண்ணியிருக்கோம் சார் நானு. ஒரு நாள் நீங்க இந்த மாரி ஏதோ ஒரு விஷயம் யாழினியோடத ப்ரெடிக்ட் பண்ணிட்டு, அப்பதான் நீங்க என்கிட்ட சொன்னீங்க இந்த மாரின்னு. ஆக்சுவலா எங்களுக்கு இக்னரண்ட் தெரியாது இந்த விஷயம். ஸோ
இல்லை, அது நிறைய இருக்குது, அதை ஒரு புக்காக போடலாம்.
ம்.
Working on it.
ம்.
இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா, அது ஒர்க் பண்ணும்போதே நடுவில் இன்னொரு ஒரு இன்வென்ஷன் ஒன்று வந்துடுச்சு ஆன் அஸ்ட்ராலாஜிக்கல் ப்ரெடிக்ஷன்.
ம்.
இதில் அதை சீரியஸாக போயிட்டுருக்கு. இது அப்படி கொஞ்சம் நேரம் தேங்கியிருக்கேன். சரி, anyway it will come up. நீங்கள் பேசியிருக்கீங்கன்னா somewhere nature is saying that this should come up.
ah Definitely. So அதான். ஆ சார் உங்களோட பழைய கிளாஸ் அட்டெண்ட் பண்ண மாரி இருக்குது எனக்கு. டெஃபினட்டா ஏன்னா எவ்ரி டைம் நாங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அது ஷார்ப்பா தான் வெளிய போவோம் நாங்க.
Very nice.
So இன்னைக்கு வந்து அதே எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு டென் இயர்ஸ்க்கு அப்புறம். ம்.
மிக்க நன்றி, ரொம்ப ரொம்ப thanks.
So thank you so much sir. நிறைய விஷயம்.
நிறைய விஷயங்கள் பேசலாம் இதே மாதிரி.
ஆமா. டெஃபினட்டா சார்.
Keep in touch.
டெஃபினட்டா.
Thank you, thank you.
Thank you. Thank you.
Shanti Shanti Shanti.